வணக்கம். நவகிரகங்களின் கனவு விளக்கங்கள். பொதுவாக நவகிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் கனவுல வந்தாங்கன்னா பொதுவாகவே அதிர்ஷ்டம், ஆன்மீக முன்னேற்றம், தெய்வ அருள் அப்படிங்கிறத பற்றி குறிக்கும். ஒன்பது நவகிரகங்களும் ஒன்றா உங்களுடைய கனவுல பார்க்கறது மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு நல்ல அறிகுறி. வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி ஆரோக்கியமும் செல்வமும் அமைதியும் அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். நவகிரகங்கள் பிரகாசமான ஒளியோட உங்களுடைய கனவுல வந்ததுன்னா உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். உயர்ந்த பதவி இல்லைன்னா சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். கரு மேகத்தால் மூடப்பட்டது மாதிரி நவகிரகங்கள் தோன்றுச்சுன்னா வாழ்க்கையில் சில சவால்கள் வரும் உங்களுக்கு. ஆன்மீக வழிபாடு இல்லைன்னா சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டுமே தெளிவாக உங்களுடைய கனவுல தோன்றுதுன்னா அதனுடைய பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நவகிரகங்களில் முதல் கிரகமான சூரியன், ஒளிரும் சூரியனை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா அரசனுடைய ஆதரவு, பதவி உயர்வு, மரியாதை, நீண்ட ஆயுள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் மூடு பனி இல்லைன்னா மேகத்தில் சூரியன் மறையிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா தற்காலிகமான தடைகள் உண்டாகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி சூரிய உதயத்தை கனவுல கண்டீங்கன்னா புதிய தொடக்கம், நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சூரிய அஸ்தமனத்தை கனவுல கண்டீங்கன்னா நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓய்வு நேரம் வந்துருச்சு, அமைதியாக இருக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இரண்டாவது சந்திரன், முழு நிலா. முழு நிலவை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா மன அமைதி, குடும்ப சந்தோஷம், புது உறவு உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இளநிலா, அதாவது ரொம்ப லேசாக அந்த நிலவை கனவுல கண்டீங்கன்னா புதிய முயற்சி ஆரம்பிக்கும் அறிகுறி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். மேக மூட்டத்தில் நிலா மறைஞ்சிருக்கிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா மன உளைச்சலும் கவலையும் அதிகமாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். நீரில் பிரதிபலிக்கிறது மாதிரி நிலாவை கனவுல கண்டீங்கன்னா காதல், ரொமான்ஸு, கலைத்திறன் இதுல உங்களுக்கு மேம்பாடு அதிகரிக்கும், ஏதாவது ஒரு வகையில் சான்ஸ் கிடைக்கும். மூணாவது செவ்வாய். ஒளிரும் செவ்வாயை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா துணிச்சல், வீரமான தன்மை, போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். மங்களமான செவ்வாய், அதாவது மஞ்சள் கலர் நிறத்தில் இருக்கிற மாதிரி செவ்வாய் இந்த கிரகத்தை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா சீற்றம் அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு கோபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் கிரகம் சிவப்பு நிறத்தில் ரொம்ப தீவிரமாக நம்ம பயப்படுற அளவுக்கு ஒளிர்றது மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய வீரத்தன்மையினால் இருக்கிற பிரச்சனையை விட அதிக பிரச்சனையை உருவாக்கிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். நாலாவது புதன்.
பச்சை நிறத்துலையோ இல்லை தங்க நிறத்துலையோ ஒளிர்றது மாதிரி நீங்கள் புதனை கனவுல கண்டீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், உங்களுடைய அறிவு வளர்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். விண்மீன் மாதிரி வேகமாக நகர்றது மாதிரி, புதன் கோள் நகர்றது மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா திடீர் தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக பயணங்கள் அது பயணங்கள் செய்கிறது மாதிரியான வாய்ப்புகள் வரும். இல்லை ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். மங்களகரமான புதன், அதாவது பார்க்கறக்கே அழகாக இருக்கிறது மாதிரியான உங்களை ஆசைப்படக்கூடியது மாதிரினா ஒரு மங்களகரமான புதன் கோளை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள், தவறான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். அஞ்சு, குரு பகவான். குரு பகவான் பொன்னிற ஒளியில் கோல்டன் கலரில் கனவுல வந்தது மாதிரி கனவு கண்டீங்கன்னா கல்வி அறிவு அதிகரிக்கும், ஆன்மீக உயர்வு வரும், சிறந்த ஆசான்கள், நல்ல ஆசிரியர்களை நீங்கள் அடைவீங்க, உங்களுக்கு சிறந்த கல்வி அறிவு உள்ள மூத்தோருனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். வானத்தில் பிரகாசமாக இருக்கிற மாதிரி பெரிய வடிவத்தில் குரு பகவான் தெரிஞ்சார்னா மரியாதை அதிகரிக்கும், செல்வம் பெருகும், புத்திசாலித்தனம் வளரும் அப்படின்னு அர்த்தம். மங்கலான குரு பகவானை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் கூட தாமதமாக கிடைக்கிறது மாதிரி அமையும். ஆறாவது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வெண்மையான தோற்றத்தோட வெள்ளை வெள்ளையர்னு உங்களுக்கு கனவுல காட்சி அளிச்சார்னா செல்வம், வசதி, கலைநயம் இதெல்லாமே பெருகும், காதல் வளர்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி மிக பிரகாசமாக உங்களுக்கு பார்க்கறக்கே அழகாக இருக்கிறது மாதிரியும் உங்களை கண் கவர்றது மாதிரியும் காட்சியாக தோன்றினார்னா கனவுல சுக்கிர பகவான் ஆடம்பரமான சுகபோகமான வாழ்க்கை புகழோடு சேர்ந்து வரும். மங்கலான சுக்கிர பகவான் உங்களுடைய கனவுல தோன்றினார்னா தேவையில்லாத செலவு, அதே மாதிரி தேவையில்லாத ஆசை, ஆசை அதிகரிக்கிறதுனால கையில் இருக்கிற காசெல்லாம் கரையிறது, இந்த மாதிரியெல்லாம் புத்தி போகும். ஏழாவது சனி பகவான். தெளிவான சனி பகவான் கனவுல நீங்கள் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பினுடைய பலன் உங்களுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். மங்களா அதே மாதிரி கருப்பு வட்டமாக தோன்றக்கூடியது மாதிரி சனி பகவான் உங்களுடைய கனவுல வந்தார்னா சவால்கள் உங்களுக்கு அதிகரிக்கும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை கூட ரொம்ப தாமதமாகும், நீங்கள் நினச்ச காரியம் கூட ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். அதே மாதிரி சனி பகவான் நல்லா ஒளிரக்கூடிய வகையில் உங்களுடைய கனவுல பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக வெற்றி கிடைக்காத இருந்த உங் நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு நிலையான வாழ்க்கையை அந்த வெற்றியின் மூலமாக கொண்டுட்டு போகும் அப்படின்னு அர்த்தம். எட்டாவது ராகு. வெள்ளை இல்லைன்னா பச்சை நிறத்தில் ஒளிர்றது மாதிரி உங்களுக்கு ராகு பகவான் கனவுல தோன்றினார்னா வெளிநாட்டு வாய்ப்பு, புதுமையான மாற்றங்கள் இதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். கருப்பு நிழல் மாதிரி உங்களுக்கு ராகு பகவான் கனவுல தோன்றினார்னா திடீர் மாற்றம், மனக்குழப்பம், நீங்களே யோசிக்க முடியாத அளவுக்கு குழம்பி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராகு பகவான் ராகு பகவானை நீங்கள் வழிபடுறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி கனவு காட்சி வருதுன்னா தீய விளைவுகள் உங்களை உங்கள்கிட்டருந்து விலகி போக போகுது, அது குறைய போகுது, உங்களுக்கு இனிமேல் வெற்றிகள் அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது கேது. கேது பகவான், அதாவது ஒளிரக்கூடிய கேது பகவானை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈர்ப்பு, யோகா, தியானம் இதால் உங்களுடைய முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மங்கலான கேது பகவானை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா பழைய பிரச்சனைகள்லாம் மறுபடியும் உங்களுக்கு தோண்டி எடுத்து பிரச்சனை உண்டு பண்ண போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். வண்ணமயமான ஒளியில் இருக்கக்கூடிய கேது பகவான் நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், சிக்கல்கள்லேருந்து தீர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒம்பது நவகிரகத்தையும் ஒன்றா கனவுல கண்டீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நல்ல அறிகுறி. வாழ்க்கையில் எல்லா துறைகள்லையுமே சமநிலை உண்டாகும், தடைகள் விலகும், தெய்வ அருள் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். நவகிரகங்களை கனவுல காண்றது ரொம்ப நல்ல விசேஷம். எந்த நவகிரக கோள் அதிகமாக உங்களுடைய கனவுல வருதோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னும் விசேஷத்தை தரும். இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பன்னெண்டு ராசிகளும் ஒன்பது நவகிரகங்களும் சேர்ந்தது தான் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம். இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எதை நினச்சி விளக்கு போடுறீங்களோ இல்லை காலையில் பூஜை பண்ணுறீங்களோ என்ன பண்ணினாலும் இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு விஷயத்தை நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயம் சக்ஸஸாக அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி பெறுவீங்க. நன்றி.